தோல்வி வந்தவுடனே இது அல்லாஹுவின் நாட்டம் என்று சொல்லுவதற்கு முன் ஒரு கேள்வி கேளுங்கள். நான் செய்ய வேண்டிய முயற்சியை முழுமையாக செய்தேனா? இஸ்லாம் எப்போதும் சொல்லுவது ஒன்றுதான்: முதலில் முயற்சி, அதன் பிறகு தவக்குல். முயற்சி இல்லாமல் அல்லாஹுவின் நாட்டத்தை காரணமாக்காதீர்கள். Five cell Tamil.
நம்மில் பலர் வாழ்க்கையில் தோல்வியடைந்தால் உடனே விதியை குறை சொல்கிறோமா?
முயற்சி செய்யாமல் அல்லாஹ்வின் நாட்டம் என்று
நாம் செய்ய வேண்டியதை செய்தோமா?
அலட்சியத்திற்காக அல்லாஹ் மனிதனை பழிக்கிறான்.
இது விதி அல்ல, இது அலட்சியம். இஸ்லாம் சொல்கிறது, முதலில் முயற்சி, அறிவோடு, துணிச்சலோடு. அதன் பிறகு சொல்லுங்கள், ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல்.
முயற்சி இல்லாமல் அல்லாஹ்வின் நாட்டம் என்று சொல்லாதீர்கள்.
முதலில் முயற்சி, பிறகு தவக்குல். இது விதி இல்லை, இது அலட்சியம். பார்ட் டூ விரைவில். உண்மையான தவக்குல் எப்போது? Five cell Tamil.